வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரேராமன். இன்னைக்கு நம்மளது எஸ்கே அஸ்ட்ராலஜி நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதனால வருது? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களால் நமக்கு கஷ்டங்கள் வருங்க. அதாவது தரித்திரியமான பொருட்கள் வீட்டுல இருந்துச்சுன்னா வீட்டுல தரித்திரியம் சேருங்க. இந்த தரித்திரியமான பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்கள் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் நம்ம தெளிவா பார்ப்போங்க. இது நான் சொல்லக்கூடிய பொருட்கள் ஏதாச்சும் உங்க வீட்டுல இருக்குன்னா அதை உடனே என்ன பண்ணுங்க, அப்புறப்படுத்தி உங்க வீட்டுல இருக்க வேண்டாம். இந்த மாதிரியான பொருட்கள் வீட்டுல இருக்கும்போது பண கஷ்டம், மன கஷ்டம், தூக்கமின்மை, சண்டை சச்சரவுகள், அமைதியின்மை, இது மாதிரியான எக்கச்சக்கமான பிரச்சனை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரியான பொருட்கள் உங்க வீட்டுல என்னென்ன இருக்கு நம்ம தெளிவா பார்ப்போங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அப்புறப்படுத்துங்க. அதற்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு விலை மதிப்பு இல்லை, அந்த பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க மூலியமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். இப்ப வாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடாத அந்த பொருட்கள் என்ன நம்ம தெளிவா பார்ப்போங்க. அதாவது ஒரு மனிதன் வாழ்நாள்ல படாத கஷ்டங்கள் இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பொருள் சம்பாதிக்கிறோம் இல்லையா? கஷ்டப்பட்டு காசு சம்பாதிக்கிறோம். அந்த காசு சேர்க்கணும் சேர்க்கணும் நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், எவ்வளவோ ஐடியாக்கள் பண்றோம். இதுல இப்ப இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமான்னு பாக்குறோம். அதுக்குள்ள பார்த்தா உடம்பு சரியில்லாம போகுது. வீட்டுக்கு வந்தாவே ஒரே கஷ்டமா இருக்கு. வீட்டுல வந்தா என்னால தூங்க முடியல சார், நான் வெளில நல்லா தூங்கணும் சார், என் வீட்டுல என்னால தூங்க முடியல சார், என் வீட்டுல அதே மாதிரி என் வீட்டு வந்தா அமைதி இல்லை சார், மனசு ஒருமே படபடப்பா இருக்கு சார் எனக்கு, என் வீட்டுக்குள்ள வந்தா ஏதோ பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கு சார், எனக்கு ஒரு நெகட்டிவ் தாட் இருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீலா இருக்கு சார். அதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துக்கோ. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா அதுக்கான பிரச்சனைகள் நிறைய வருங்க. இப்போ பொதுவா ஒரு வீட்டுக்கு நம்ம போனா என்ன பண்ணுவோம் பாருங்க, ஒரு வீட்டுக்குன்னா ஃபர்ஸ்ட் நிலவாசலுங்க. இந்த நிலவாசல்ங்கிறது பாத்தீங்கன்னா மங்களகரமா இருக்கணுங்க. எப்படி இருக்கணும்? மங்களகரமா இருக்கணும். மங்களம்னா என்ன? மஞ்ச குங்குமம் பொட்டு வச்சிருக்கணும். அங்க பாத்தீங்கன்னா குங்குமம் வந்து அந்த வெளுத்து போகாம குங்குமம் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். இப்போ குங்குமம் போட்டு வச்சிட்டீங்கன்னா அது ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆச்சு என்ன சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே மேல தூசு படிச்சு டிம் ஆயிடும், அந்த மஞ்சள் மங்கி போயிடும். அப்போ ஒரு வீட்டுக்கு நிலவாசல்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு அலங்கார தோரணையோட எப்பவுமே இருக்கும். ஒரு மணப்பெண் எப்படி அலங்கரிச்சு இருக்காரோ அதே மாதிரி வீட்டு வாசல்ங்கிறது அலங்காரத்தோட இருக்கணுங்க. ஏன்னா முதன்மையாக உங்க வீட்டுக்கு வரக்கூடிய இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ லாபமோ தங்கமோ வெள்ளியோ வைரமோ நீங்களோ இல்ல உங்க உறவினரோ இல்ல நானே உங்க வீட்டுக்கு வரனாலும் யாரை தாண்டி போனோம்? நிலையை தாண்டித்தான் வீட்டுக்குள்ள போகும். கரெக்டா? அப்ப நிலை எப்படி இருக்கணும்? மங்களகரமா இருக்கணும். அப்போ யாரு வீட்டுல நிலவாசல் மங்களம் இல்லையோ அவங்க வீட்டுல பொருள் சேராது.
மகாலட்சுமி ஒரு வீட்டுக்கு வந்து தன் பாதத்தை பதிக்கிறாள் என்றால் முதலில் அவள் பார்ப்பது உங்கள் மனையை, உங்க வீட்டு வாசலை. அந்த வீட்டு வாசல அவ திருமகளோட திருவடிகள் படணும்னா அங்க மங்களம் இருக்க வேண்டும். அப்ப அங்க திருமகளோட திருவடிகள் அங்க படணும்னா அந்த திருமகளுக்கு முகத்தான அங்க பொருட்கள் அங்க இருக்க வேண்டும். மஞ்சள், குங்குமம், வாசனை திரவியம் சேர்த்து அங்க பொட்டு வைக்க வேண்டுங்க. இந்த நிலவாசல் எப்ப நம்ம பூஜை பண்ணணும், நிலவாசல் எப்ப நம்ம அலங்காரம் பண்ணணும் சொல்லிட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ் நீங்க பார்க்கலன்னா அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எடுத்து பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நிலவாசல் வந்து சுத்தபத்தமா பண்ணி அது வந்து வெள்ளி செவ்வாய்ஞாரு தீப தூப ஆராதனை எல்லாம் பண்ணும்போது அந்த வீட்டுல செல்வம் பெருகுங்க. சரி சார், அடுத்து ஒருத்தரோட வீட்டுல உள்ள இருக்கக்கூடிய பொருட்கள், அந்த துணிமணிகள்லாம் அப்படியே கசங்கி கசங்கி கிடக்கு, திக்காலுக்கு ஒன்னா கிடக்குன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா செல்வங்கள் இருக்காதுங்க. அந்த வீட்டுல நிம்மதிகள் இருக்காதுங்க. அந்த வீட்டுல வந்து 10 பேர் இருந்தாலும் சரி, இல்ல 2 பேர் இருந்தாலும் சரி, நம்ம படுத்த பாய் சுருட்டாம அப்படியே கிடக்கு, நம்ம போத்திருந்த துணி மடிக்காம அப்படியே கிடக்கு, நம்மளோட உடைகள் துணிகள்லாம் அங்கங்க நீங்க அப்படியே போட்டு வச்சிருக்கீங்கன்னா அது ஒரு வகையில பார்த்தா வஸ்திர தோஷத்தை கொடுக்குங்க. அங்க வஸ்திர தோஷம் வருதுன்னா அங்க மகாலட்சுமி இருக்க மாட்டா. மகாலட்சுமி இல்லைன்னா சகல ஐஸ்வர்யமும் வீட்டை விட்டு வெளில தாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும்? தூக்கம் வராது. வீட்டுக்கு வந்தா மன கஷ்டம் இருக்கும். வீட்டுல எப்பவுமே சண்டை சச்சரவு இருக்கும். ஏன்? அங்க எங்க துணி அப்படியே குப்பை குளம் அப்படியே கிடக்குன்னா வீடு சுத்தமாக இல்லைன்னா இது நடக்கும். சரி, அடுத்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது, உங்களுடைய பூஜை அறையில தெய்வங்களோட புகைப்படங்கள் இருக்குன்னா அந்த புகைப்படத்தை பாத்தீங்கன்னா சுத்தபத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும், தெய்வத்தோட திருவுருவம் நல்லா பளிச்சுன்னு நல்லா பிரைட்னஸா தெரியணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டோ, 2 தலைமுறையா கும்பிட்டுட்டு இருக்கோங்க இந்த போட்டோவை. அந்த போட்டோவை பளிச்சுன்னு இருந்தா ஓகே. அந்த போட்டோவோட ஃப்ரேம் உடைஞ்சிருக்கு, அந்த போட்டோல கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அந்த போட்டோல தெய்வத்தோட பிம்பம் மங்கலா தெரியுது, சரியாக தெரியலன்னா அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா தெய்வ சக்தி இருக்குமான தெய்வ சக்தியோட பவர் அங்க குறைஞ்சி நெகட்டிவ் சக்தி அதிகமாயிடும். அப்போ உங்களுடைய பூஜை அறையில தெய்வங்களோட புகைப்படங்கள் இருக்குன்னா அந்த புகைப்படங்கள் எந்த விதமான உடைகளுக்கும் ஈடுபட்டுறக்கூடாது, உடைஞ்சிருக்க கூடாது, கிராக் ஆயிடக்கூடாது, கீறல் விட்டுருக்க கூடாது. தெய்வத்தோட திருவுருவம் தெளிவா பளிச்சுன்னு தெரியணும். மங்களா தெரிஞ்சுச்சுன்னா உடனே என்ன பண்ணு, கொண்டு போயிட்டு கங்கையில விட்டுருங்க. கால் படாத ஆத்து தண்ணியில குளத்துல புகைப்படத்தை வெள்ளி செவ்வாய் ஞாயிறு இல்லாத மற்ற நாள்ல விட்டுருங்க.
நோட் பண்ணி வச்சுட்டீங்களா? அடுத்து இது மிக மிக முக்கியமானது. உங்க வீட்டுல தெய்வத்தோட திருவுருவம் இருக்கு, அது மண் சிலையாக இருந்தாலும் சரி, அல்லது தங்க சிலையாக இருந்தாலும் சரி, இல்ல பஞ்சலோக சிலையாக இருந்தாலும் சரி, அந்த சிலை டேமேஜ் ஆகக்கூடாது. அந்த சிலை உடைஞ்சிருக்கு, அந்த சிலை வந்து கீறல் விட்டு இருக்குன்னா அந்த தெய்வத்தால எந்த ஒரு நற்பலனும் கிடையாது. தெய்வத்தின் சிலை உடைந்திருக்குன்னா அந்த தெய்வத்தின் சிலை வீட்டுல இருக்குன்னா வீட்டுல இருக்கவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ உங்க வீட்டுல சிலைகள் உடைஞ்ச சிலைகளா இருக்குன்னா அதை முதல்ல அப்புறப்படுத்துங்க. உங்க பூஜை அறையில அந்த சிலைகள் இருக்கக்கூடாது. கங்கையில விட்டாலும் சரி, இல்ல வேற எதுவும் நீங்க எது பண்ணாலும் பண்ணுங்க. ஆனா உடஞ்ச சிலைய ஒட்ட வைக்க மட்டும் கூடாது. சார் நான் பத்த வச்சுட்டேன் சார்னா அது மிகப்பெரிய பாவம். தெய்வத்தின் சிலை பற்ற வைக்கவோ ஒட்ட வைக்கவோ கூடாது. உடைப்பட்டால் அதை அப்புறப்படுத்த வேண்டும். இல்லைன்னா வீட்டுல செல்வம் குறையும், நோய் நொடிகள் வந்து சேரும், குடும்ப தலைவருக்கு கெட்ட சொப்பனங்கள் வரும், குடும்ப தலைவருக்கு உடல்நல குறைவுகள் ஏற்படும். இந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுட்டீங்களா? அடுத்து இது மிக மிக முக்கியம். தெய்வத்தை நம்ம விளக்கேற்றோம் பாத்தீங்களா? இந்த விளக்காகப்பட்டது உடைந்த விளக்கு இருக்கக்கூடாதுங்க. இப்ப காமாட்சி விளக்கு ஏத்துவீங்க, குத்து விளக்கு ஏத்துவீங்க. பலர் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை அறையில மட்டும் இல்ல, சமையல் அறையில விளக்கு ஏத்துவாங்க, தானிய கிடங்கு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அங்க விளக்கு ஏத்துவாங்க. அதே பாத்தீங்கன்னா நம்ம மடப்பள்ளி சில வீட்டுல இருக்கும், அங்க விளக்கு ஏத்துவாங்க, துளசி மாடத்துல விளக்கு ஏத்துவாங்க. இங்க ஏற்றக்கூடிய விளக்கு பாத்தீங்கன்னா முழுமையா இருக்கணுமே தவிர அந்த விளக்கு விரிசல் விட்டு இருக்கு, இல்ல அந்த விளக்குல வந்து கிராக் ஆகி இருக்கு, நாங்க பத்த வச்சிருக்கோம் ஒட்ட வச்சிருக்கோம்னா அந்த விளக்கையில் ஏற்றுவது மிக மிக பெரிய பாவச் செயலுங்க. உடைந்த விளக்கில் தீபம் போடக்கூடாது. தீபம் போட்டால் ஆரோக்கிய குறைவு, செல்வ குறைவு, அங்க பாத்தீங்கன்னா வந்து பண கஷ்டம், மன கஷ்டம் வந்து சேரும். புரியுதா? நம்ம நல்லதுன்னு நம்ம செய்யறோம், ஆனா நல்லது பண்றவ பார்த்து பார்த்து பண்ணணும்னு பெரியவா சொல்லுவா. நல்லது பண்றீங்கன்னா பார்த்து பார்த்து செய்யணும்ப்பா. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு தான் கவனம் வேணும். அப்போ இது மாதிரி உடைபட்ட விளக்கை ஏத்துறோம். சிலர் சொல்லுவாங்க, சார் பரம்பரை பரம்பரையா ஏத்திட்டு வந்துருக்கோம் சார், எங்க முன்னோர்கள் ஏற்றிய விளக்கு சார்னா உடைந்த விளக்கோ கீழான விளக்கோ இல்ல பத்த வச்ச விளக்கோ இல்ல எதுவும் பேஸ்ட் போட்டு ஒட்டின விளக்கோ யூஸ் பண்ணக்கூடாது. எந்த வித உடைசலுக்கும் எந்த டேமேஜுக்கும் உட்படாத விளக்கில் மட்டும்தான் தீபம் போட வேண்டும். இல்லைன்னா கஷ்டங்க. அடுத்தபடியா உங்களுடைய வீட்டுல சக்கரம் உள்ள அந்த பொருட்கள் ஓடாம இருக்கா, தயவு செஞ்சு வீட்டுல வைக்காதீங்க. உதாரணம் சொல்றேன் பாருங்க, வீட்டுல கடிகாரம் இருக்கா, ஏதோ ரூம்ல கடிகாரம் இருக்கு, ஆனா அது ஓடலைன்னா முதல்ல அந்த கடிகாரத்துக்கு பேட்டரியை போட்டு ஓட விடுங்க. இல்லைன்னா கடிகாரத்தை வீட்டுல வைக்காதீங்க. வீட்டுல பழைய சைக்கிள் பழைய பைக் இருக்கு சார், பழசு சார், எங்க தாத்தா ஓட்டுன எங்க முன்னோர்கள் ஓட்டுனது சார், நான் பாரம்பரியமா வச்சுட்டு இருக்கேன் சார்னா வீட்டுல கஷ்டம் வந்து சேரும். வீட்டுல பொருள் நிக்காது, வீட்டுல மன நிம்மதி இருக்காது. ஏன்னா இங்க வந்து பழைய இரும்பு பொருட்கள், சக்கர வடிவிலான பொருட்கள், சுழலக்கூடிய பொருட்கள் சுழண்டு கொண்டே இருக்க வேண்டும்.
அது நின்னுச்சுன்னா நம்மளோட ஓட்டத்தை நிறுத்தும். பழைய பேர் சொல்லுவாங்க, எப்பா வீட்டுல ஓட்ட கடியாரம் வைக்காதப்பா வெள்ளை வண்டி போட்டிருப்பாம்பாங்க. இதுதான் ரீசன். அங்க காலத்தை காட்டக்கூடிய காலம் காட்டி நின்னுச்சுன்னா அவங்களுடைய காலம் நின்று போகும்னு சொல்லக்கூடிய ஐதீகம் இருக்கு. மெயினா கடியாரம் ஓடலையா சரி பண்ணுங்க, இல்ல வீட்டுல வைக்காதீங்க. சைக்கிள், வண்டி, வாகனம், பைக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கு, நல்ல கண்டிஷன்ல இருக்கா, ஓடிக்கிட்டு இருக்கா, ஓகே. ஓடல இத்து போயிருக்கா, வீட்டுல விட்டு வெளியிட்டு போட்டுரும். இல்ல சார் நான் வந்து பரம்பரையா பார்த்துட்டேன், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், அதை நீங்க அனுசரிச்சுதான் ஆகணும். கஷ்டங்கள் வேண்டாம், பொருட்கள் சேரணும், நல்வாழ்வு வேணும்னா இது நம்ம செஞ்சுதான் ஆகணும். சரி, அடுத்தபடியா சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கிழிஞ்ச துணி, இப்ப தீபாவளி என்ன பண்ணுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, ஏதோ ஒண்ணு ஆடையில வந்து கிழிஞ்சு போச்சு, நெருப்பு பட்டுச்சுன்னா அந்த ஆடை வீட்டுல வைக்கக்கூடாது. நெருப்பு பட்ட ஆடை வீட்டுல வைக்கக்கூடாது. இது வந்து புதுசு சார், எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க, தாத்தா வாங்கி கொடுத்தாங்க, அண்ணன் வாங்கி கொடுத்தாங்க, அவங்க வாங்கி கொடுத்தாங்க, இவங்க வந்து ஞாபகார்த்தமா வச்சிருக்கேன் சார்னா, தீ விழுந்த பொருள்கள், தீ விழுந்த அந்த துணியானது வஸ்திரமான வீட்டுல இருக்குன்னா வஸ்திர தோஷத்தை கொடுத்துரும் அந்த இடத்துல. அப்ப வஸ்திர தோஷம் ஏற்பட்டு அதனால தடை தடங்கள் தாமதம் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும் வாழ்க்கையில். தூக்கி போட்டுருங்க, வேண்டாம். புரியுதா? அடுத்தபடியா பூட்டு. என்ன சார் பூட்டெல்லாம் சொல்றீங்கன்னா, ஆமாங்க, உடஞ்ச பூட்டு வீட்டுல இருந்தா மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி உங்களோட கஜானா, பணம் வைக்கிற இடம், உங்களோட பீரோல இருக்க பூட்டெல்லாம் உடஞ்சிருக்குன்னா, இந்த உடஞ்ச பூட்டுல உடஞ்ச ஒரு கதவுல நீங்க பணம் வைக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு உடஞ்ச பீரோல தூக்கி போட்டுருங்க, அதுல பணம் வைக்காதீங்க. அதுல பணம் வச்சீங்கன்னா கண்டிப்பா காசு நிக்காது. இது பல பேர் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. ஒருத்தவங்க வீட்டுல உடஞ்ச பூட்டு இருக்குன்னா பூட்டை வெள்ளை போட்டு போவாங்க, வீட்டுல வைக்க மாட்டாங்க. இது பல பேர் கேட்டிருப்பீங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி டேமேஜ் ஆன பொருட்கள்லையோ டேமேஜ் ஆன பீரோல்லையோ பூட்டை உடச்ச பீரோலையோ பணம் வச்சீங்கன்னா பணம் தங்காது, மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க அந்த இடத்துல. இது பலரோட வாழ்க்கையில அனுபவமா பார்த்திருப்பீங்க. நல்லா காசு வச்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு பூட்டை உடைச்சிருப்போம், அதுக்கப்புறம் காசே இருக்காது. அப்போ நீங்க பணம் வைக்கிற இடத்த பாருங்க, அந்த மகாலட்சுமியோட இடத்துல வேற உடைந்தது கூடாது. இப்போ உடஞ்ச பூட்டு இருக்கா அப்புறப்படுத்திருங்க, இன்னும் ஞாபகமா வச்சிருப்பாங்க, வேணாம். உடஞ்ச பீரோலா வேண்டாம். இதெல்லாம் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள்ங்க. நம்ம வெள்ளி செவ்வாய் ஞாயிறு வீட்டுல விளக்கேத்துறோம் பாத்தீங்களா? விளக்கு ஏற்றும் போது தலைவிரி கோலமா என்னைக்குமே விளக்கு ஏத்தக்கூடாதுங்க. தலையை பின்னி போட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தலையில பூச்சூடி முகம் நிறைய மஞ்சள் பூசி அதுல மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுதான் தீபம் ஏற்றணுமே தவிர அமங்கலமா அங்க போயிட்டு தீபம் ஏற்றக்கூடாது. வீட்டுல வந்து தீபம் எரிஞ்சு கொண்டிருக்க நேரத்துல அவதுக்குரியான வார்த்தைகள் பிரயோகம் கூடாது. புரியுதா? வீட்டுல நல்ல தீபம் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு எரியுதுன்னா எல்லாம் இறைவன் நினைச்சு வழிபாடு பண்ணணுமே தவிர அந்த நேரத்துல அவன் இப்படி இவன் இப்படி அவதூத்தியான வார்த்தைகள், அவன் அப்படி போயிடுவான் இப்படி போயிடுவான்னு சபிக்கக்கூடிய வார்த்தைகள் பேசக்கூடாதுங்க. இது ஒண்ணு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த முடிய வந்து ஒரு முடிச்சு போட்டு விளக்குறது அதுவும் பண்ணக்கூடாது. நல்லா தலையை பின்னி முடி கீழே உழாத மாதிரி விளக்குறது. முடி கீழே விழுந்துச்சுன்னா சனியோட தோஷங்க வந்துடும் சொல்லுவாங்க. விளக்கேற்றும் பெண்கள் மிக கவனத்தோடும் பயபக்தியோடும் விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல இன்னொன்னு கூடுதலா சொல்றேன் பாருங்க. முள்செடி உள்ள குற்றக்கூடிய கூர்மையான இலைகள் உடையது, முள்ளு மாதிரி குத்தக்கூடியது கள்ளி நிறைய இருக்கு. அந்த மாதிரி செடிகள் என்னைக்கும் வீட்டு வாசல வைக்க கூடாதுங்க. கூர்மையான பொருட்கள் என்ன பண்ணும்னா நம்ம சுத்தி இருக்கும் நன்மை தீமை எல்லாம் ஃபுல்லா உறிஞ்சிடும்பாங்க. புரியுதா? வறண்ட தாவரங்கள் என்னைக்குமே வீட்டு வாசல் இருக்கக்கூடாது. இப்போ வறண்ட தாவரங்கள் வீட்டு வாசல் இருக்குன்னா அந்த வீட்டை வறட்சி ஆக்கிடும்பாங்க. அப்போ இது மாதிரியான பொருட்கள்லாம் உங்களுக்கு சுத்தி இருக்கா? முதல்ல அப்புறப்படுத்தி பாருங்க. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு செல்வ மேன்மை, மன அமைதி உங்களுக்கு வந்து நல்லபடியா மேலோங்குங்க. தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைன்னு புலம்புறவங்க இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. வீட்டுல இந்த 4 கட்டிலுக்கு வந்து 4 கால் இருக்கும் பாத்தீங்கன்னா, 4 கால் இல்லைன்னா கட்டில் ஆடக்கூடாது. வீட்டுல கட்டில ஆடுதுன்னா அவனுக்கு தூக்கம் வராது குடும்ப தலைவருக்கு. வீட்டுல உடஞ்ச கட்டில் இருக்கா தூக்கம் வராது. அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய குடும்ப தலைவருக்கு வீட்டுல உடஞ்ச கட்டில் இருக்குன்னா அவனுக்கு தூக்கம் வராது, நோயில படுத்துருவான். கட்டில ஆடுது சார் கடை கடன்னா அவன் குடும்பம் ஆடி போயிடும். சொல்லுவாங்க, இப்ப கட்டில ஆடுதுப்பா ஆடக்கூடாதுப்பாம்பாங்க. ஏன் அந்த காலத்து முன்னோர்கள் அப்படி சொன்னாங்கன்னா காரணம் இல்லாம யாரும் சொல்லல. அப்போ முன்னோர்கள் சொல்லிய ஒவ்வொரு வாக்கும் வேத வாக்கு நமக்கு. அந்த வேத வாக்கு நம்ம கேட்டு நடக்கும்போது நம்ம வாழ்க்கை செம்மையா இருக்கும். அப்போ நான் சொன்னதெல்லாம் நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை என்ன பண்ண, உங்க வாழ்க்கையில உங்க வீட்டுல போய் பாருங்க. இது மாதிரியான பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை இயங்க வைங்க. இல்ல எனக்கு முடியல சார்னா அதை வந்து அப்புறப்படுத்துங்க. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு பாருங்க, மிக மிக முக்கியமானது. இதை அடிஷனலாவே சொல்றேன் பாருங்க. முகம் பார்க்கிற கண்ணாடி இருக்கு பாத்தீங்களா? இந்த முகம் பார்க்கிற கண்ணாடியில பாதரசம் பின்னாடி பூசிருப்பாங்க. அந்த பாதரசம் கொட்டி போச்சு, முகம் சரியா தெரியலன்னா அந்த கண்ணாடி பயன்படுத்தக்கூடாது. அதாவது பாதரசம் கொட்டி போன, ரசம் கொட்டி போன கண்ணாடியில முகம் பார்க்கும் போது என்னதான் மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவன் சறுக்கி ஏழையா ஆகிடுவான்னு சொல்லக்கூடிய முகம் பார்க்கிற கண்ணாடிக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. முகம் பார்க்கும் கண்ணாடி ரசம் போயிருக்கா, அந்த கண்ணாடி வீட்டுல இருக்கிற வெள்ளத்துக்கு போடுங்க. உடைந்த பொருட்கள் வெள்ளத்துக்கு போடுங்க. ஓடாம நிற்கிற சக்கர வடிவான பொருட்கள் வெள்ளத்துக்கு போட்டு. நம்ம நினைப்போம் முகம் பார்க்கிற கண்ணாடி தானேங்க. இந்த முகம் பார்க்கிற கண்ணாடி ரசம் இல்லாத நம்ம பார்த்தோம்னா நமக்கு சீக்கிரம் வந்துருமாங்க?
உண்மைங்க. அந்த குடும்பத்தை வறுமை தலைவிரிச்சு ஆடும் சொல்லுவாங்கங்க. முகம் பாரு கண்ணாடிக்கு அவ்வளவு மகிமை அங்க இருக்கு, அவ்வளவு சக்திகள் இருக்கு அந்த இடத்துல. அப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து பார்த்துட்டு அப்புறப்படுத்தும் போது உங்க வாழ்க்கைங்கிறது மேலோங்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா, ஒருவருடைய வாழ்க்கையில அந்த நிம்மதியையும் பணத்தையும் அளிக்கக்கூடிய, மனிதனுக்கு மன அமைதி இல்லாம மனுஷன் எப்பவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா வைக்கக்கூடிய அந்த பொருட்கள் என்னன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த பொருட்களை அப்புறப்படுத்தும் போது நம்ம வாழ்க்கை தரங்கள் நிதர்சனமாக மேலோங்குங்க. நான் இது மாதிரி சுவாரஸ்யமான பல நான் பயனுள்ள வீடியோல கொடுக்க ரெடியா இருக்கேங்க. அது நீங்க பண்ண வீடியோல ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட எஸ்கே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா, நம்ம எப்படின்னா உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடருங்க. இந்த பரம்பரை வழி ஜோதிடர்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன். எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்குவாங்க. என்னோட காளியம்மன் அருள் எல்லாருக்கும் பரிபூர்ணம் கிடைக்கணும். காளியம்மன் மனசார பிரார்த்திக்க நான் உங்களுக்கு வேறு கான்சல்டேஷன் நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.